நண்பர்களுக்கு வணக்கம். தமிழும் தங்கையாவும் என்ற யூடியூப் சேனல் வழியாக உங்களை வாழ்த்துவதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். குறிப்பாக UPSC தேர்வு எழுதுகின்ற நண்பர்களுக்கு பயன்படுகின்ற வகையிலே இந்த பதிவு உங்கள் முன் வைக்கப்படுகிறது. குறிப்பாக தமிழ் இலக்கியத்தை விருப்ப பாடமாக எடுக்கின்ற நண்பர்களுக்கு குறுந்தொகை ஒரு பாடமாக வைக்கப்பட்டிருக்கிறது. பழைய வினாத்தாளிலே கேட்கப்பட்டுள்ள வினாக்கள் ஒரு சிலவற்றை எடுத்து தேர்வு செய்து அந்த வினாவிற்கு பயன்படுகின்ற வகையிலே சில கருத்துக்களை உங்கள் முன் வைக்க நான் விரும்புகிறேன். 2019ஆம் ஆண்டு குறுந்தொகையில் பேசப்படும் தாவரங்கள் என்ற ஒரு வினா கேட்கப்பட்டிருக்கிறது. அந்த வினாவிற்கு பயன்படுகின்ற வகையிலே சில செய்திகளை நான் உங்கள் முன் வைக்கிறேன். குறுந்தொகையில் குறிப்பாக குறிஞ்சி பாக்களிலே பல்வேறு தாவரங்கள் பேசப்படுகின்றன. அவை யாவன என்று நான் பார்க்கின்ற பொழுது 47வது பாடலிலே வேங்கை, 52வது பாடலிலே நாந்து, 54வது பாடலிலே களை, 26வது பாடலிலே தேக்கொக்கு, 36வது பாடலிலே மானை, 68வது பாடலிலே உளுந்து, 76வது பாடலிலே சேம்பு, 90வது பாடலிலே கரி, 38வது பாடலிலே நொச்சி, பெண்ணை, காந்தள், அகில், ஆரம், ஏனல், வாழை, நெருஞ்சி, நெல்லி, பனை, பலவு, செயலை, கூதளி, குறிஞ்சி முதலிய தாவரங்கள் இந்த குறிஞ்சி குறுந்தொகை குறிஞ்சி பாக்களிலே பேசப்படுகிறது. ஒவ்வொன்றாக சற்று விளக்கமாக நான் உங்கள் முன் வைக்க விரும்புகிறேன். முதல் தாவரம் வேங்கை. இது கரிய காலை உடையது. கருங்கல் மலைச்சாரலிலே ஓங்கி வளரும் என்ற செய்தி 47வது குறுந்தொகை பாடலிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. முகையின்றி முற்றும் மலர்ந்த வேங்கை மரத்தினுடைய உச்சியிலே மயில் அமர்ந்திருப்பது போல காட்டப்பட்டுள்ளது. இந்த செய்தி குறுந்தொகையின் 26வது பாடலிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அருவிகளின் அருகே இது மிக அதிகமாக பெருகி வளரும் என்ற செய்தி 96வது குறுந்தொகை பாடலிலே பதிவு செய்யப்பட்டுள்ளது. வேங்கை மலர் வீழுகின்ற இடத்திலே உதிர்ந்த தரையிலே உதிர்ந்த மலர்களை பள்ளியாக கொண்டு யானைகள் அதன் மீது படுத்து உறங்கும் என்ற செய்தி 247வது பாடலிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. சிறு குடி மருங்கில் வேங்கை நறுமணம் வீசி நிற்கும் என்ற செய்தி 355வது பாடலிலும், மன்றங்களிலே வேங்கை மலரும்போது புன்றலை சிறார் மரத்திலே ஏறாமல் மரத்திலிருந்து கீழே விழுகின்ற பொழுது இனிய ஓசையை எழுப்பி மகிழ்ச்சி அடைவர் என்ற செய்தி 241வது பாடலிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இது நீண்ட தாளை உடையது என்றும், போர் செய்யும் யானையால் வீழ்த்தப்பட்ட வேங்கை மரத்திலே பூத்திருந்த மலர்களை குற மகளிர் பறித்து தம் கூந்தலிலே சூடி மகிழ்ந்தனர் என்ற செய்தி 208வது குறுந்தொகை பாடலிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அடுத்த தாவரம் கழை. இந்த கழை என்பது கானகங்களிலே, அதாவது காடுகளிலே ஓங்கி வளரும். இந்த கழைகளை யானையானது விரும்பி உண்ணும் என்ற செய்தி சங்க இலக்கியங்களிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த கழையை உண்ணுவதற்காக யானைகள் அவற்றை பிடித்து இழுக்கும் என்ற செய்தி 54வது பாடலிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இது பசுங்கழை குன்றங்களிலே அதிகமாக நிற்கும். கழை என்பதும் மூங்கில் என்பதும் ஒன்றையே உணர்த்துவது போல தோன்றுகிறது என்ற செய்தி 201வது குறுந்தொகை பாடல் வழியாக நம்மால் அறிய முடிகிறது. முள் இல்லா மூங்கில் அக்காலத்திலே இருந்ததாக நம்மால் அறிய முடிகிறது. 201வது பாடலிலே முள்ளிலம் பனை மூங்கில் என்ற தொடரின் மூலமாக இதை நம்மால் அறிய முடிகிறது. அடுத்த தாவரம் கொக்கு. இது தேமா மரம் என்று அழைக்கப்படுகிறது. 26வது பாடலிலே இந்த மரம் தேமா மரம் என்று அழைக்கப்படுகிறது. குரங்கினுடைய குட்டிகள் இந்த மரத்திலே பழுக்கின்ற கனிகளை மிகவும் விரும்பி உண்ணும் என்ற செய்தி குறுந்தொகை 26வது பாடலிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அடுத்த தாவரம் மானை. இது உருண்டை கற்களின் அருகே நெருங்கி வளரும் ஒரு வகையான கொடி என்று சொல்லப்படுகிறது. இதன் அருகே யானை விரும்பி துஞ்சும் என்ற செய்தி பதிவு செய்யப்பட்டுள்ளது. நான் ஒவ்வொரு செய்திக்கும் அருகிலே அந்த அடைப்பு குறிக்குள் இடப்பட்டிருக்கிற எண்கள் குறுந்தொகை பாடலுடைய எண்கள் என்பதை மனதிலே கொண்டு நீங்கள் அதை சரிபார்த்து கொள்ளும்படி அன்புடன் வேண்டுகிறேன். அடுத்த தாவரம் உளுந்து. நாம் உளுந்து என்று சொல்லுகிறோம் இல்லையா, அது உளுந்து. செங்கால் உளுந்தின் என்ற அடிகளாலே இதனுடைய தாள், அதாவது தண்டு பகுதி சிவப்பாய் இருக்கும் என்று நம்மால் அறிய முடிகிறது. இது செடி வகையை சார்ந்தது என்ற கருத்து பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.
அடுத்தது சேம்பு என்ற தாவரம். இது குன்று பகுதிகளிலே இந்த சேம்பு மிகவும் செழித்து வளரும் என்று நம்மால் அறிய முடிகிறது. இதன் இலை அகன்று பரந்து பசியதாக காட்சியளிக்கும், பசுமையாக காட்சியளிக்கும். யானையினுடைய செவிக்கு, காதிற்கு இந்த இலையை ஓமையாக சொல்லப்பட்டிருப்பதை குறுந்தொகை 79வது பாடலிலே நம்மால் அறிய முடிகிறது. அடுத்த தாவரம் கரி. இந்த கரி என்பது மிளகு கொடியை குறிக்கும். மிளகு என்பது செடி அல்ல, அது கொடி. இது கரி என்பது மிளகு கொடியை குறிக்கும். மலைச்சாரலிலே இது அதிகமாக படர்ந்து வளரும் என்று சொல்லப்படுகிறது. அதனாலே கரி வளர் அடுக்கம் என்ற தொடர் மூலமாக நாம் இதை உணர்ந்து கொள்ள முடிகிறது. இந்த செய்தி குறுந்தொகையின் 90 மற்றும் 288வது பாடலிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அடுத்த தாவரம் நொச்சி. இந்த நொச்சி என்பது மயிலின் அடியை போன்ற இலைகளை கொண்டது என்று குறிப்பு காணப்படுகிறது. மயிலினுடைய அடி, மயிலினுடைய பாதம் என்று சொல்லலாம். பாதம் என்று சொல்வது சரியான சொல் ஆகாது என்று நினைக்கிறேன். மயிலினுடைய அடியை போன்று இதனுடைய இலைகள் அமைந்திருக்கிறது. கரிய பூங்கொத்துக்களை உடையதாக இது காட்சியளிக்கிறது. இதனுடைய மலர்கள் நீல மணி போன்று காட்சியளிக்கும் என்ற செய்தி குறுந்தொகை 138வது பாடலிலே பதியப்பட்டிருக்கிறது. அடுத்த தாவரம் பெண்ணை. பெண்ணை சிறந்த தலையையுடைய பெண்ணை மரத்தின் மடலினாலே குதிரை செய்து மடல் ஏறுவது என தலைமகன் கூறும் வழக்கம் அக்காலத்திலே உண்டு. அதாவது ஒரு தலைவன் ஒரு தலைவியை விரும்புவான். தலைவி ஒருவேளை அந்த தலைவனை மணந்து கொள்ள விரும்பாவிட்டாலும் அல்லது தலைவனுடைய வீட்டிலே அந்த தலைவனுக்கு அந்த பெண்ணை தர மறுத்தாலும் இந்த தலைவன் எப்படியாவது அந்த பெண்ணை அடைய வேண்டும் என்ற எண்ணத்திலே மடல் ஏறுவது உண்டு. அப்படி மடல் ஏறுகின்ற பொழுது இந்த பெண்ணை மரத்தினுடைய மட்டைகளை எடுத்து ஒரு குதிரை போல செய்து அதன் மேலே ஏறி அமர்ந்து அந்த தலைவியினுடைய உருவம் பதிக்கப்பட்ட அல்லது வரையப்பட்ட கொடியை தன்னுடைய கையிலே பிடித்து கொண்டு முச்சந்தி அல்லது நாற்சந்தி 3-4 தெருக்கள் கூடுகின்ற மையத்திலே இருந்து கொண்டு தன் நண்பர்களை கொண்டு அந்த குதிரையை இழுக்கச் செய்வான். இதற்கு மடல் ஏறுதல் என்று பெயர். இது குறித்து நான் தனியாக ஒரு பதிவு என்னுடைய தங்கையா தமிழும் தங்கையாவும் என்ற யூடியூபிலே நான் பதிவு செய்திருக்கிறேன். அதை கேட்டு நீங்கள் தெளிவு பெறும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அப்போ இந்த பெண்ணை என்ற தாவரத்திலிருந்து கிடைக்கிற அந்த மடலை எடுத்து தலைமகன் குதிரை செய்து மடல் ஏறுவதற்காக பயன்படுத்துவான் என்ற செய்தி குறுந்தொகை 182வது பாடலிலே பதியப்பட்டிருக்கிறது. இது நீண்டு உயர்ந்த கரிய நிறமுடையதாக காட்சியளிக்கும், ஏறக்குறைய பனைமரம் போல. ஏனென்று சொன்னால் இந்த பனைமரமும் நாம் இப்பொழுது பார்க்கின்ற பனைமரமும் இந்த பெண்ணையும் ஒன்று என்று ஆய்வாளர்கள் பதிவு செய்திருக்கின்றனர். இது நீண்டு உயர்ந்த கரிய நிறமுடையதாய் காட்சியளிக்கும். முழவினை போன்ற அடியினை உடையது. வளைந்த நிலையினையும் கொழுத்த மடலினையும் இது கொண்டிருக்கும் என்ற செய்தியை நம்மால் அறிய முடிகிறது. பெண்ணையிலே இந்த மரத்திலே தூக்கணாங்குருவி கூடு கட்டி வாழும் என்ற செய்தி 374வது குறுந்தொகையிலே பதியப்பட்டிருக்கிறது. அடுத்த தாவரம் காந்தல். இது மலை பக்கங்களிலே முளைத்து நறுமணம் வீசுகின்ற ஒரு தாவரம். அசைகின்ற இதனுடைய பூங்கொத்துக்களிலே நீலமணி போன்ற வண்டுகள் நறுந்தாது ஊதி கொண்டு இருக்கும் என்ற செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த காந்தல் அரும்பு மலர்வது வரையிலே இந்த வண்டுகள் காத்திருக்காமல் இந்த காந்தல் மலரிலே சென்று அதன் வாயிலை அமர்ந்து தேனை உறிஞ்சத் தொடங்கும் என்ற செய்தியும் பதியப்பட்டிருக்கிறது. தலைவியினுடைய நுதல் மணத்திற்கு, நுதல் என்று சொன்னால் அந்த முகம், நெற்றி என்று சொல்லலாம். தலைவனுடைய நுதல் மணத்திற்கு கார் மேகங்கள் கூடி எழுந்த மழையுடைய மலையிலே அருவியினுடைய அருகிலே வளர்ந்த காந்தல் அரும்புகள் விரிந்து மணம் வீசுவதை ஓமைக்கின்றார். அதாவது தலைவனுடைய நுதல் மணத்திற்கு அல்லது அவள் நுதல் அழகிற்கு இந்த அருவியின் அருகிலே அமர்ந்திருக்கிற காந்தல் அரும்புகளிலிருந்து வருகின்ற மணத்தை கவிஞர் ஓமையாக சொல்லுவதை நம்மால் அறிய முடிகிறது. சிறு குடிகளின் அருகே இந்த காந்தல் அதிகமாக வளரும். தலைவன் இருக்கின்ற மலையிலிருந்து மாலையிலே பெய்த மழை நீரானது தலைவன் இருக்கின்ற அல்லது தலைவன் வசிக்கின்ற மலையிலிருந்து மாலை நேரத்திலே பெய்த மழை நீரிலே அடித்து வருகிற காந்தலை அல்லது காந்தல் மலரை ஒரு தலைவி எடுத்து தழுவுவதாக அல்லது தழுவி கொள்ளுவதாக செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதாவது தலைவன் தங்கியிருக்கிற அல்லது தலைவன் வாழுகின்ற மலை நாட்டிலிருந்து ஓடி வருகின்ற அந்த மழை நீரிலே வருகின்ற அந்த காந்தல் மலரை தலைவனாக நினைத்து அந்த காந்தல் மலரை தழுவி கொள்ளுகின்ற செய்தி 361வது குறுந்தொகை பாடலிலே பதியப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, அந்த மழை நீரிலே வேரோடு சில செடிகள் அடித்து வரும். அந்த செடியை எடுத்து தன்னுடைய வீட்டிலே நட்டு மகிழ்ச்சி அடைகிறாள் தலைவி என்ற செய்தியும் அப்பாடலிலே குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த காந்தல் மலர்கள் பெரும்பாலும் சிவந்த நிறம் உடையன. கல்லிலே மலர்ந்த காந்தல் மலருக்கு களிறு, அதாவது யானையினுடைய முகத்தில் உள்ள புள்ளிகள் ஓமையாக கூறப்பட்டுள்ளன என்ற செய்தி 284வது பாடல். யானையிலே ரெண்டு வகையாக சொல்லுவர். களிறு என்று சொன்னால் ஆண் யானை, பிடி என்று சொன்னால் பெண் யானை. அப்படியானால் ஆண் யானையினுடைய முகத்தில் உள்ள புள்ளிகள் இந்த காந்தல் மலருக்கு ஓமையாக சொல்லப்படுகிறது. இந்த காந்தல் மலர் வேலி போல மலை பக்கங்களிலே வளரும் என்ற பதிவினையும் நம்மால் அறிய முடிகிறது. இந்த காந்தல் மலர்கள் வேலி போல, ஒரு ஃபென்சிங் போல மலை பக்கங்களிலே அடர்த்தியாக வளரும் என்ற செய்தியை நம்மால் அறிய முடிகிறது. அடுத்தது அகில். இந்த அகில் என்பது மனம் மிகுந்த, மனம் வீசுகின்ற ஒரு மரம், அகிற்கட்டை என்று சொல்லுவார்கள். இந்த கட்டையினை புகைத்து மகளிர் தன்னுடைய கூந்தலுக்கு மணமூட்டுவர் என்ற செய்தி 286வது பாடலிலே பதியப்பட்டிருக்கிறது. தற்காலத்திலே நம் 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 வீட்டு பெண்கள் தலை குளித்து விட்டு இந்த சாம்பிராணி போடுவது போல அக்காலத்திலே பழங்காலத்திலே பெண்கள் தலை குளித்து விட்டு தன்னுடைய கூந்தலுக்கு தலை மயிருக்கு இந்த அகில் கட்டையினை புகைத்து அந்த புகையை ஊட்டுவர் என்ற செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த அகில் மணமுடையது என்பதனாலே நரை அகில் என்று இது குறிப்பிடப்படுகிறது. இதன் புகை நீரற்ற வெண்மேகம் போல காட்சி அளிக்கும். ஒரு வெண்மேகம் போல இந்த அகிலிருந்து வருகின்ற, கட்டையிலிருந்து வருகின்ற அந்த புகையை நம்மால் காண முடியும். அடுத்த தாவரம் ஆரம் என்பது. இதன் கட்டையை வெட்டி எரித்து அதன் புகையாலே கூந்தலுக்கு மனம் ஊட்டுவர் என்ற செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எப்படி இந்த அகில் கட்டையை கூந்தலுக்கு மனமூட்ட அக்கால மகளிர் பயன்படுத்தினரோ அதே போல இந்த ஆரம் என்ற கட்டையையும் எரித்து அதன் மூலமாக வருகின்ற புகையாலே கூந்தலுக்கு மனம் ஊட்டுகின்ற பழக்கம் அக்காலத்தில் இருந்தது. மார்பிலே இதை அரைத்து ஆடவர் பூசிக்கொள்ளுவர். இந்த ஆரக்கட்டையை இழைத்து, நாம் சந்தன கட்டையை வெயில் காலங்களிலே இழைத்து நம் தலைகளிலும் நெஞ்சுகளிலும் சில குடும்பங்களிலே பூசுவது போல இதை ஆண்கள் இந்த கட்டையை அரைத்து மார்பிலே பூசிக்கொள்ளுவர். சாந்தம் என்பதும் இதுவே யாகும். சந்தனக்கட்டை என்று நாம் சொல்லுகிறோம் அல்லவா, அது இதை குறிக்கும் என்ற செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. சாந்து புலர் அகலம் என்று சுட்டப்படுதலை 150வது குறுந்தொகை பாடலிலே நம்மால் காண முடிகிறது. அடுத்த தாவரம் ஏனல். இது திணை என எண்ண தோன்றுகிறது. நாம் பயன்படுத்துகின்ற அந்த திணை அரிசி திணை என எண்ண தோன்றுகிறது. இந்த குறிப்பு 291வது குறுந்தொகை பாடலிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. காணவர், காட்டு பகுதியிலே வாழுகின்றவர்கள் இந்த புணங்களை சுட்டி எரித்து ஏனலை பயிர் செய்வர். வீணான தாவரங்களை அழித்துவிட்டு இந்த ஏனலை திணையை பயிர் செய்து பயன்படுத்துவர் என்ற செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.
அடுத்த தாவரம் வாழை. இந்த வாழை ஒரு சோலையைப் போல வளரும். இதனுடைய குருத்து சுருண்டிருப்பது போல காட்சியளிக்கும் என்று பதிவு நம்மால் அறிய முடிகிறது. அருவி மலையில் உள்ள வாழைகளை அடித்து கொண்டு கீழே ஓடி வரும் என்ற செய்தி குறுந்தொகை 327வது பாடலில், அதாவது மலை சரிவிலே வாழை மரங்கள் அடர்ந்து சோலை போல வளர்ந்து கிடக்கும். அருவி வேகமாக மழை காலத்திலே கார்காலத்திலே அருவியிலே நீர் வேகமாக ஓடி வருகின்ற பொழுது இந்த வாழைகளை, மென்மையான இந்த வாழைகளை அடித்து கொண்டு ஓடி வரும் என்ற செய்தியை நாம் இங்கே காண முடிகிறது. அடுத்த தாவரம் நெல்லி. உடன்போக்கு ஏற்படுகின்ற பொழுது, உடன்போக்கு என்பது ஒரு தனி தலைப்பு. இதை கூட நான் பதிவாக என்னுடைய வலைத்தளத்திலே நான் பதிவு செய்திருக்கிறேன். ஒரு தலைவன் தலைவி இருவர் விரும்புவார்கள். தலைவனுடைய இல்லத்திலே தலைவியை அந்த தலைவனுக்கு மணம் முடிக்க மறுக்கின்ற பொழுது தலைவி தலைவனுடன் புறப்பட்டு விடுவாள். தலைவனோடு சேர்ந்து அவள் வீட்டை விட்டு ஓடி விடுவாள், வீட்டை விட்டு புறப்பட்டு விடுவாள். இதை உடன்போக்கு என்று சொல்லுவார்கள். இக்காலத்திலே கூட சில குடும்பங்களிலே பிள்ளைகள் ஒருவரை ஒருவர் காதலிக்கின்ற பொழுது குடும்பத்திலே அவர்களுக்கு அந்த திருமணத்திற்கு மறுப்பு ஏற்படுகின்ற பொழுது அல்லது இந்த திருமணத்தை செய்ய பெற்றோர் சம்மதிக்காத சூழ்நிலையிலே மிக அழுத்தமாக ஆழமாக ஒருவரை ஒருவர் விரும்புகின்ற அந்த பிள்ளைகள், அதாவது ஆண் பிள்ளையும் பெண் பிள்ளையும் குடும்பத்தை விட்டு வெளியேறி மற்ற ஊர்களிலே சென்று பதிவு திருமணமோ மற்றவர் செய்து வாழத் தொடங்குவர். அதாவது தலைவியை தலைவனுக்கு தர மறுக்கின்ற சூழ்நிலையிலே தலைவியானவள் தலைவனோடு உடன் செல்லுகின்ற அந்த செய்தியை உடன்போக்கு என்று சொல்லுவர். இந்த உடன்போக்குக்கு உடன்பட்ட தலைவி தன்னுடைய இல்லத்தை விட்டு தலைவனோடு புறப்பட்டு செல்லுகின்ற பொழுது அவள் நீர் தாகத்தாலே, தண்ணீர் தாகத்தாலே அவள் தவிக்கின்ற பொழுது இந்த நெல்லிக்கனி, நெல்லி தின்ன வேட்டாள் என தோழி ஓர் எடுத்து குறிப்பிட்ட இந்த நெல்லிக்கனியை தின்று அந்த தண்ணீர் தாகத்தை அடக்கி கொள்ளுவாள் என்ற செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. பொதுவாகவே நீண்ட பாதைகளிலே இந்த நெல்லி மரங்கள் ஆங்காங்கே பழங்காலத்தில் வைக்கப்படுவது வழக்கம். தண்ணீர் தாகம் எடுக்கின்ற பொழுது தண்ணீர் கிடைக்காத சூழ்நிலையிலே இந்த நெல்லிக்கனி, இப்போ நம்ம நெல்லிக்காய் என்று சொல்கிறோம் அல்லவா, இந்த நெல்லிக்கனியை உண்டு அந்த தண்ணீர் தாகத்தை அவர் போக்கிக் கொள்ளுவதாக செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அடுத்து பனை. இந்த பனையினுடைய உச்சியிலே நெடுமடலிலே கருக்கு உண்டு. பனை என்று சொன்னால் பனை மரம். இந்த பனை மரத்தினுடைய உச்சியிலே உயரத்திலே கருக்கு என்று சொல்லுவார்கள்.
பெண்ணை என்பதும் இதுவும் ஒன்றே. நாம் இதற்கு முன்னாலே பெண்ணை என்ற ஒரு மரத்தை நாம் பார்த்தோம். அதாவது மடல் ஏறுகின்ற பொழுது தலைவன் அந்த பெண்ணை மரத்தினுடைய மடல், அதாவது அந்த பனை மரத்தினுடைய மடல், பெண்ணை மரமும் இந்த பனை மரமும் ஒன்று என்று ஆய்வாளர்கள் தங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்கின்றனர். அந்த பனை மரத்திலே கருக்கு என்று சொல்லுவார்கள், கிராமத்திலே கருக்காய் என்று சொல்லுவார்கள். அதை மட்டை போல இருக்கும். இந்த மட்டையினுடைய ஓரம் கத்தி போல கூர்மையாக இருக்கும். இந்த மட்டைகளை எடுத்து தான் அந்த தலைவன் ஒரு குதிரையை செய்வான், அந்த குதிரையின் மீது அந்த மடல், அது மடல் ஏறுதல் என்று சொல்லுவார்கள். அந்த குதிரையின் மீது அமர்ந்து கொண்டு தலைவியினுடைய படத்தை வரைந்த கொடியை கையிலே பிடித்து கொண்டு அனைவரையும் தன்னுடைய பெயரையும் கீழே அந்த படத்திலே எழுதி தான் இந்த பெண்ணை மனதார விரும்புவதாகவும் அவளை மணம் செய்து கொள்ள விரும்புவதாகவும் ஊராருக்கு தெரிவிப்பான். இதற்கு மடல் ஏறுதல் என்று பெயர். எனவே இந்த பனை மரமும் அந்த பெண்ணை என்று சொல்லப்படுகிற மரமும் ஒன்று என்று நம்மால் அறிய முடிகிறது. அடுத்த தாவரம் பலவு. இந்த பலவு என்பது பலா மரத்தை குறிக்கும். அதாவது இப்பொழுது நாம் காணுகின்ற பலாமரம். இந்த பலா மரத்தினுடைய வேரிலேயும் அடிமரத்திலேயும் கிளையிலேயும் அடுத்தடுத்து காய்கள் காய்த்து தொங்கும் என்ற செய்தியை நம்மால் அறிய முடிகிறது. 257வது பாடலிலே பதிவு இருக்கிறது. குரங்குகள் காணவன் மறந்திருந்த காலை, அதாவது அந்த காணவன் காட்டிலே வாழுகின்ற காணவன் மறந்து அப்படி ஓய்ந்திருக்கின்ற சூழ்நிலையிலே இந்த குரங்குகள் ஓடி வந்து இந்த பலாக்கனிகளை கவர்ந்து செல்லும் என்ற செய்தி நம்மால் அறிய முடிகிறது. இந்த பலாக்கனி மிகவும் நறுமணம் உடையது. நாம் கூட இப்பொழுது அந்த பலாப்பழத்தை வெட்டுகின்ற பொழுதே மிகப்பெரிய ஒரு நறுமணம் வெளிவருவதை நம்மால் காணலாம். இந்த கருங்குரங்கு பறித்து உண்ட பலாக்கனியினுடைய வாசனை அந்த சிறு குடி முழுவதும், அந்த கிராமம் முழுவதும், சிறுகுடி என்பது ஒரு இடத்தை, ஊரினுடைய இடம், மக்கள் வாழுகின்ற அந்த இடத்திலே எங்கும் கமழும் அந்த பலாப்பழத்தினுடைய வாசனை அந்த கருங்குரங்கு உண்டு வீசி எறிந்த அந்த பலாக்கனியினுடைய வாசனை சிறு குடி முழுவதும் கமழும் என்ற செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. பலா மரங்களிலே அமர்ந்து பழம் அருந்துகின்ற குரங்குகள் வில்லையுடைய காணவரை கண்டதும் அவர்கள் எய்கின்ற அம்புக்கு அஞ்சி குதிரை என பாய்ந்து மறையும் என்ற செய்தி 385வது குறுந்தொகை பாடலிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. கடைசியாக குறிஞ்சி. குறிஞ்சி நிலத்திற்கே உரிய செடி இது என்பதை நம்மால் அறியலாம். குறுந்தொகை மூன்றாவது பாடலிலே இதை பற்றிய செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இது கரிய தாளை உடையது. அதிகமாக தேனை, பெருந்தேன் பிலிற்றுவது என்று சொன்னால் அதிகமான தேனை சுரக்கின்ற தன்மை இந்த குறிஞ்சி மலருக்கு உண்டு. 12 ஆண்டுக்கு ஒரு முறை இது மலரும் என்று சொல்லப்படுகிறது. இவ்வாறு ஏறக்குறைய இந்த வினாத்தாளிலே கேட்கப்பட்ட குறுந்தொகையில் பேசப்படும் தாவரங்கள் என்ற வினாவிற்கு 2019வது ஆண்டு கேட்கப்பட்டுள்ள வினாவிற்கு பயன்படுகின்ற வகையிலே ஒரு சில செய்திகளை உங்கள் முன்னால் வைத்திருக்கிறேன். இது தொடர்பான ஐயங்கள் ஏதேனும் இருப்பின் கமெண்ட் பாக்ஸிலே நீங்கள் தயவு செய்து பதிவு செய்யுங்கள். உங்கள் தேவைக்கு ஏற்றால் போகிற கருத்துக்களை நான் பதிவு செய்ய நான் முயற்சி செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குமேயானால் யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்று சொல்லி நண்பர்களுக்கு இதை நீங்கள் ஷேர் செய்யுங்கள். முடிந்தவரை இது சார்பான கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸிலே நீங்கள் பதிவு செய்கின்ற பொழுது உங்களுக்கு பயன்படுகின்ற வகையிலே பதிவுகளை என்னால் போட முடியும் என்ற கருத்தை பதிவு செய்து விடைபெறுகிறேன். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.